இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிடி அளவுக்கு உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, இதை வந்துட்டு வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு சுண்டைக்காவை நல்லா இடித்து அதோடய விதையெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வறுத்த அந்த மிளகாவை வந்துட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டு தனியாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இங்கே இப்போ இதை அப்படியே பல்ஸ் மோடில் ரஃப்பாக அடிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு வந்து அரைச்சாச்சு. இது கூட இப்போ வந்துட்டு தேங்காய் ஆல்ரெடி நான் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் இந்த மாதிரி ரெண்டு சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதில் தேங்காய் சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம சுண்டைக்காவும் புளியும் வறுத்தோம் இல்லையா, அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் கொர கொரப்பாக. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சுண்டைக்காவை வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா துவையல், அதை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயோட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். சூப்பராக சுண்டக்காய் துவையல் ரெடி ஆகிடும். இதை சுட சுட சாதத்துக்கும் கலந்து சாப்பிடலாம் இல்லையா? இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டோன்னா, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஓகே, இதே போல் சூப்பரான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.